Aalaya deepam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் மீனாட்சி சுப்பிரமணியன், ஜோதிடர் மற்றும் பக்தி சொற்பொழிவாளர். Aalaya deepam channel மூலமாக உங்களோட ஒரு பயனுள்ள தகவலை பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்மில் பல பேருக்கு அவங்களுடைய ஜாதகம் எழுதப்படாமல் இருந்திருக்கலாம், அவர்கள் பிறந்த நேரம் அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரிந்திருந்தாலே போதும், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு எளிய வழிபாடு, இல்லத்திலிருந்தே செய்யக்கூடிய வழிபாடு, சிறந்த பலனை தரக்கூடிய வழிபாடு, இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது உங்களுடைய நட்சத்திரத்தின் தெய்வங்களை கொண்டும் அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியை கொண்டும் இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது நிச்சயம் பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். Aalaya deepam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களிடத்துல இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் யாரோ ஒருவருக்கு இது பயனுள்ளதாக அமையும். பொதுவான ஐந்து விஷயங்களுக்கு நான் ஆன்மீக ரீதியான வழிபாடுகளை சொல்ல போகிறேன். தன வரவுக்கு, கல்வியில் நல்ல தேர்ச்சி பெறுவதற்கு, நோய் தீர்ந்து தேகபலம் பெறுவதற்கு, வேலை வியாபாரத்தில் சிறந்து விளங்குவதற்கு, காரியத்தில் வெற்றியை பெறுவதற்கு, இந்த ஐந்து விஷயங்களுக்கும் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்கின்ற விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு யாரை வழிபடலான்னு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் குறித்த பொதுவான விவரங்களை நம்ம பார்க்க போகிறோம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய இல்லத்தின் பூஜை அறையில் கட்டாயம் இருக்க வேண்டிய தெய்வத்தின் படம்னா அது ஆண்டாளின் படம். உங்களுடைய நட்சத்திரத்தின் அதிதேவதை ஆண்டாளாக இருக்கா. பெருமாள் ஆலயத்தில் உங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று சென்று ஆண்டாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகுந்த நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி ஆடி பூரத்தன்னைக்கும் ஆண்டாள் வழிபாடை நீங்கள் விடாமல் செய்து கொண்டே வந்தீங்கன்னாலும் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்.
அதே மாதிரி தெய்வம் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு சூரிய நாராயணர், அரியமான் என்கின்ற சூரியன், அவர்தான் உங்களுக்கு தெய்வமாக வருகிறார். அதனால ஆதித்ய ஹிருதயத்தை தினம்தோறும் இல்லத்தில் பாராயணம் செய்வது மிகவும் நன்மையை தரும். தினந்தோறும் சூரியோதய நேரத்திற்கு முன்பாக எழுந்து குளித்துவிட்டு அந்த சூரியோதய நேரத்தில் சூரியனை கண்ணுக்கு நேராக பார்த்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் எப்போதும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு யோகினியாக இருக்கக்கூடியவள் வாராகி. வாராகியையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். பைரவர், உன்மத்த பைரவர். இப்போ ஐந்து பொதுவான விஷயங்களுக்கு பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாரை வழிபட வேண்டும் என்று நம்ம இப்ப பார்க்கலாம். பண வரவை அதிகரித்து கொள்ள, பண நெருக்கடிகள் வராம இருக்க நீங்கள் எப்போதும் வழிபட வேண்டிய தெய்வம் சாஸ்தா ஐயப்பன். இவரை உத்திரம் நட்சத்திரம் நாள் வரக்கூடிய நேரத்தில் சென்று தரிசனம் செய்து வழிபாடு நடத்தலாம். வருடத்திற்கு ஒரு முறையாவது சபரிமலை சென்று வருவது அப்படிங்கிறது வாழ்க்கையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான ஏற்றத்தை எப்போது ஏற்படுத்தி கொடுக்கும். சனிக்கிழமையிலோ அல்லது உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளன்னைக்கோ ஐயப்பனை ஆலயத்தில் சென்றும் வழிபாடு நடத்தலாம். இல்லத்தில் இருந்தபடியே ஐயப்பனின் படத்தை வைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்தும் கூட உத்திரம் நட்சத்திர நாளன்னைக்கோ சனிக்கிழமையிலோ நீங்கள் வழிபாடு செய்யலாம். செய்யும்போது மாதுளை பழத்தை நெய்வேத்தியம் செய்து உண்டு பிறருக்கும் நீங்கள் அதை விநியோகம் பண்ணலாம். இப்படி செய்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா பண கஷ்டம் உங்களுடைய இல்லத்தில் வராது. படிக்கும் விஷயங்கள்ல மாணவர்கள் நன்றாக கவனம் செலுத்தி படிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு விசாகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் செய்யலாம். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். செவ்வாய் ஹோரை நேரங்கள்ல வழிபாடு பண்ணலாம். ஞானத்தின் வடிவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலையும் நீங்கள் இந்த விசாகம் நட்சத்திர நாளன்னைக்கு வழிபாடு செய்யலாம். இல்லத்தில் இருந்தபடியே நீங்க இந்த வழிபாடையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்னு இல்லை. வீட்டில் இருக்கும்போது கூட விசாகம் நட்சத்திரம் வருது அப்படின்னா முருகப்பெருமான் படத்திற்கு தனியாக நீங்கள் அர்ச்சனை செய்து பூமாலைகள் போட்டு, வேல் இருந்ததுன்னா வேலுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்து பூமாலையெல்லாம் சாற்றி வழிபாடு நடத்தி நெய்வேத்தியமாக கற்கண்டு சாதம் செய்து நீங்கள் சுவாமி வழிபாட்டை இல்லத்தில் இருந்தபடியே கூட நீங்கள் செய்யலாம். இப்படி தொடர்ந்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் முருகனை வழிபட வழிபட கல்வியில் சிறந்து விளங்க முடியும். அடுத்து தேக பலத்தை அதிகரித்து கொள்ள பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். குறிப்பாக பள்ளி கொண்ட கோலத்தில் இருக்கக்கூடிய சயன பெருமாளை நீங்கள் வழிபட வேண்டும். இந்த பெருமாளுக்கே உகந்த நாள் அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை அருகில் இருந்தார் அப்படின்னா ஆலயம் சென்று நீங்கள் வழிபடலாம். இல்லை அருகில் எனக்கு அந்த மாதிரி கோவில்கள் எதுவும் இல்லை அப்படின்னா இல்லத்திலேயே அவருடைய படம் வைத்து அவிட்டம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்றோ அல்லது சனிக்கிழமையிலோ இவரை தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வரும் பொழுது உங்களுடைய தேக பலம் அதிகரிக்கும், நோய் தீர ஆரம்பிக்கும். இந்த தெய்வ வழிபாட்டின் பொழுது நீங்கள் பழம் நெய்வேத்தியம் செய்யலாம். குறிப்பாக ஆப்பிள் பழத்தை நெய்வேத்தியம் செய்து நீங்களும் உண்டு பிறருக்கும் நீங்கள் விநியோகம் செய்யும் பொழுது உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் சிறந்து விளங்குவதற்கு, வேலையில எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ராம ஜபத்தை, ராமநாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டே இருக்கணும். லிகித ஜபம்னு ராமருடைய பெயரை ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்பதை எழுதி கொண்டே இருப்பது உங்களுக்கு எப்போதும் தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அது உதவிகரமாக இருக்கும். ஏதோ ஆஃபீஸில் பிரச்சனை, இல்லை தொழில் செய்யும்போது வியாபாரத்தில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு இருக்குன்னா அந்த சமயத்தில் தொடர்ந்து அந்த பிரச்சனை தீரும் வரை ஸ்ரீராம ஜெயம் எழுதி பாருங்க. கட்டாயம் விரைவிலேயே அந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகள் தீரும். ராமரை வணங்குவதற்கு உகந்த நாள் புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்னைக்கு ராமரை இல்லத்திலேயே நீங்கள் பூஜை அறையில் படம் வைத்தும் வணங்கலாம், ஆலயம் சென்றும் வணங்கலாம். வேலைக்கு செல்வதற்கு முன்னாடி இல்லைன்னா உங்களுடைய தொழிலை அன்றாடம் நீங்கள் தொடங்குவதற்கு முன்னாடி ஸ்ரீராம ராம ராமேதி என்கின்ற ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்லிவிட்டு உங்களுடைய வேலைகளையோ அல்லது தொழிலையோ தொடங்குங்க. இப்படி செய்யும் பொழுது வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக உங்களுக்கு செல்லும். அடுத்து ஏதாவது முக்கியமான காரியம் அது எந்த ஒரு தடங்களும் இன்றி நடைபெறணும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டும்னு பூரம் நட்சத்திரக்காரர்கள் நினைத்தால் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஏகபாதர். இந்த ஏகபாதர் என்கின்றவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூவரும் ஒரே பாதத்தில் நின்றிருக்கக்கூடிய சிலையாக இருக்கும். பெரும்பாலும் பரிவாரங்கள்லேயோ அல்லது பழைய சிவ ஆலயங்கள்ல தூண்கள்லேயோ இந்த தெய்வத்தின் சிற்பத்தை உங்களால் பார்க்க முடியும். இந்த ஏகபாதர் என்கின்ற மும்மூர்த்தியை நீங்கள் எந்த காரியம் தொடங்குவதற்கு முன்பாகவும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த காரியத்தை தொடங்க ஆரம்பிங்க.
பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து அந்த படத்தை வைத்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்களில் அந்த சிற்பத்தை பார்த்தீங்கன்னா அந்த தெய்வத்திற்கும் நீங்கள் சென்று பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்றும் வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமையிலோ அல்லது பூரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்றோ ஏகபாதரை சென்று வழிபடும் பொழுது எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி உண்டாகும். இதுவரை பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக எந்த தெய்வத்தை எந்த காரியத்திற்கு வணங்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்க. கட்டாயம் நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்களுக்கு தெரிந்தவர்கள் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் கட்டாயம் பயனுள்ளதாக அமையும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.